எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம சர்க்காரியா குழுனா என்ன, ஏன் நம்ம சர்க்காரியா குழுவை பற்றி நம்ம அதிகப்படியான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்குது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ லாஸ்ட் டைம் நடந்த TNPSC group 1 சிலபஸ்லையுமே சரி, சர்க்காரியா குழுவை பற்றி ஒரு 4 சென்டென்சஸ் கொடுத்து அதில் எந்த சென்டென்சஸ் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அந்த டைமில் நான் வந்து இந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டு ப்ளஸ் வந்து இந்த கமிட்டி எப்போ உருவாக்குனாங்க அதெல்லாம் வந்து நான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிச்சிருந்தனால அந்த கொஸ்டின்ஸ் என்னால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சிச்சு. ஓகே, ஸோ அது இந்த கமிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான வந்து நம்ம மத்திய மாநில உறவுகளில் வந்து பாலிட்டி சிலபஸில் கண்டிப்பாக நம்ம படிச்சாகணும். ஓகேவா? ஸோ நிறைய பேர் படிக்கிறோம் இந்த மாதிரி கமிட்டிஸ் கொடுத்த ரிப்போர்ட்ஸு அதை எப்போ கொண்டு வந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த கமிட்டி சொன்ன சில முக்கிய விஷயங்கள்லாம் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த விஷயங்கள்லாம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போனால் தான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம படிச்சிருக்கணும். ஸோ கமிட்டிக்கு அந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்லேருந்து ஒரு சில கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய TNPSC எக்ஸாம்லேயும் சரி, இனி ஆல்ரெடி நடந்த சிலபஸும் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கவே, அந்த எக்ஸாம் பேப்பரில் எடுத்து வச்சு பாருங்கவே, சர்க்காரியா குழு பற்றி கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க பாலிட்டி சம்மந்தமாக. அப்போது அதுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். மிச்சது ஓகே நம்ம படிக்கிறோம் பாலிட்டி சிலபஸில், பட் இந்த கமிட்டி கொடுத்த சில ரிப்போர்ட்ஸ், சர்க்காரியா குழு மட்டும் இல்லாமல் பூஞ்சி குழு, வெங்கடாச்சலையா குழு, இது மாதிரி கமிட்டிஸ் வந்து நிறையா கவர்மெண்ட் வந்து உருவாக்கியிருப்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக இருக்கும். ப்ளஸ் ஆல்ரெடி 1947லேருந்து 2000 வரைக்குமே வந்து சில நிறைய கமிட்டிஸ் வந்து பாலிட்டி புக்லேயும் சரி அவுட் ஆஃப் சோர்ஸ்லையுமே வந்து நிறைய இருக்குது. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து சர்க்காரியா குழு வந்து எப்போ உருவாக்குனாங்க, அவங்க எப்போ ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க எத்தனை பரிந்துரைகள் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்க, அதில் வந்து சில முக்கியமான விஷயங்களை மட்டும் தான் எடுத்து கவர்மெண்ட் அப்ளை பண்ணியிருப்பாங்க இந்தியா ஃபுல்லாக. ஓகேவா? ஸோ அதெல்லாம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். முக்கியமாக வந்து அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டில் ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. நம்ம எல்லாத்தையுமே பார்க்கணும், 247 பரிந்துரைகளும் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. ஓகேவா? சில பாயிண்ட்ஸ் தான் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்கணும். ஸோ அதை மட்டும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் பார்த்து முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ 10 மினிட்ஸ் தான் அந்த வீடியோ இருக்கும், 10 மினிட்ஸ் 12 மினிட்ஸ் தான் அந்த வீடியோ இருக்கும். நம்ம அதுக்குள்ளேயே வந்து அவங்க எத்தனை ரிப்போர்ட் கொடுத்தாங்க, அவங்களோட முக்கிய விஷயங்கள் என்ன, எக்ஸாமுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் மட்டும் ஓரளவுக்கு தெரிஞ்சாலே போதும். 95 99% கூட அதுலேருந்து கொஷின்ஸ் வர சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ வாங்க நம்ம சப்ஜெக்ட்குள்ளே போகலாம். ஓகே, 1983ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட சர்க்காரியா குழு வந்து மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. ஓகேவா? So Sarkaria, P Sivaraman and RSS Sen. Okay, so இந்த 3 பேரும் சேர்ந்து தான் மொத்தம் 247 பரிந்துரைகள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுல வந்து சர்க்காரியானா யார் அவர் ஃபர்ஸ்ட் அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சர்க்காரியா அப்படின்னா அவர் தான் வந்து நம்ம டெல்லியில வந்து உச்சநீதிமன்றம் இருக்கு. ஸோ அங்கே 1973ல இருந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான நீதிபதியாக வந்து பணியாற்றிப்பார். அவர் வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி. ஓகேவா? ஸோ அவரை தான் வந்து மத்திய அரசு அவரோட தலைமையில தான் வந்து கூட ரெண்டு பேர் யாரு, P Sivaraman and RSSN. So இவங்க ரெண்டு பேர்த்த அவர் ஒரு உறுப்பினர்களாக சேர்ந்து மொத்தம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எந்த மாதிரி உறவுகள் இருக்கு, ஸோ அதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தான் இவங்க மூணு பேர்த்தையும் ஒரு குழுவா ஃபார்ம் பண்ணி 1983ஆம் ஆண்டு ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த மூணு பேருமே ஒரு முக்கியமான தலைவர்களாக வந்து இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்க சர்க்காரியான்றது நீதிபதி, மிச்சம் ரெண்டு பேர் வந்து ஒரு உறுப்பினர்கள் அந்த குழுவில். ஓகேவா? ஸோ அதுக்கு பிறகு இந்த மூணு பேரும் சேர்ந்து எந்த ஆண்டு கவர்மெண்ட்டுக்கு வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுத்தாங்க? 1987ஆம் ஆண்டு தான் ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க, அதாவது சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ 88ஆம் ஆண்டு தான் அவங்க கொடுத்த பரிந்துரைகள் எல்லாம் வச்சு 1988ல வந்து கவர்மெண்ட் நம்ம இந்தியாவில் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஓகே, ஸோ 87ல வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணியிருப்பாங்க. 1988ல வந்து அவங்களோட ரிப்போர்ட்டை வந்து கவர்மெண்ட் வெளியிட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டுக்கான வித்தியாசத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு மொத்தம் 5 ஆண்டுகள் வந்து அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லையும் அனலைஸ் பண்ணி அவங்க மொத்தம் 247 பரிந்துரைகள் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் வெறும் 180 பரிந்துரைகள் மட்டும்தான் கவர்மெண்ட் வந்து நம்ம இந்தியாவில் வந்து அவங்க கொடுத்த பரிந்துரைகளை எடுத்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதில் முக்கியமான பரிந்துரைகளை மட்டும் எடுத்து தான் நம்ம இந்தியாவில் வந்து கவர்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த பரிந்துரைகளை என்னென்ன இருக்குது அதெல்லாம் பார்க்கலாம். ஓகே, ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பரிந்துரைகளில் நம்ம எல்லா பரிந்துரைகளையும் பார்க்க போகிறது கிடையாது, சில முக்கிய பரிந்துரைகளை மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணிக்கிறது நல்லது. ஓகேவா? ஸோ பார்க்கலாம். ஸோ முதல் பரிந்துரையாக வந்து இவங்க நாடுகளுக்கிடையான மன்றம், அதாவது இன்டர் ஸ்டேட் கவுன்சில் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக அரசுகளுக்கிடையான மன்றம் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம மத்திய அரசு சொல்லியிருப்பாங்க. அதாவது நாடுகளுக்கிடையான மன்றம் அப்படின்றது இல்லாம அரசுகளுக்கு இடையான மன்றம் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துங்க, அதாவது அந்த வார்த்தையை வந்து மாத்திக்கோங்க அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த வார்த்தையை கொடுத்துட்டு கூட எந்த கமிஷன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ அதனால இந்த பாயிண்ட்டை முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு பிறகு செகண்ட் பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டில் பிரதமர் இருக்காரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மோடி தான் இப்போ கரண்டாக பிரதமராக இருக்காரு. நம்ம ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே தெரியும் ஒவ்வொரு சீஃப் மினிஸ்டர் வந்து இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாட்டில் ஸ்டாலின், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து ஒவ்வொரு சீஃப் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ பிரதமரை வந்து ஹெட்டா, அதாவது தலைமையாக கொண்டுட்டு எல்லா ஸ்டேட்லையுமே வந்து இந்த சீஃப் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாத்தையும் சேர்த்து ஒரு குழுவா ஃபார்ம் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆர்டிகல் 263 அந்த ஆர்டிகல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, மாநிலங்களுக்கு இடையான குழு அமைக்கணும் அப்படின்னு தான் அந்த ஆர்டிகல் சொல்லும். ஸோ அந்த ஆர்டிகல் படி பிரதமர் தலைமையிலான சீஃப் மினிஸ்டர் எல்லா 28 ஸ்டேட்ல இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணட்டும். ஸோ அவங்க வந்து இந்தியாவில் என்னென்ன தேவை, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் என்னென்ன தேவை அப்படின்னு அந்த கமிட்டி முடிவு பண்றதை வச்சு மத்திய அரசு கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழுவை வந்து ஃபார்ம் பண்ணுங்க. அந்த குழுக்கு வந்து 263B மற்றும் 263C இந்த ரெண்டு ஆர்டிகல் பவரையும் கொடுங்க, 263A அப்படிங்கிற ஆர்டிகல் பவரை வந்து கொடுக்காதீங்க அப்படின்னு சர்க்காரியா கமிஷன்ல இந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை வந்து நம்ம ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ செகண்ட் பாயிண்ட் இது நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தான், நம்ம இந்திய அரசியலமைப்பில் வந்து பொதுப்பட்டியல், அதுக்கு பிறகு மத்திய பட்டியல், மாநில பட்டியல், இந்த மாதிரி மூன்று பட்டியல்கள் இருக்கு. ஓகேவா? ஸோ அந்த மூன்று பட்டியல்களையும் வந்து எக்ஸாம்பிளுக்கு மத்திய பட்டியலில் ஒரு குறிப்பிட்ட துறைகள் இருக்கும், மாநில பட்டியலில் சில குறிப்பிட்ட துறைகள் இருக்கும், பொதுப்பட்டியலில் சில குறிப்பிட்ட துறைகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பட்டியல்லையும் அவங்கவுங்க இதுக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட செயல்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு துறைகளை வந்து செயல்படுத்தலாம். ஸோ அதை தான் வந்து மூணு பட்டியலும் இருக்கு. பொதுப்பட்டியலை வந்து மத்திய அரசு, மாநில அரசு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துமே வந்து அதில் வந்து சட்டம் இயற்றலாம், சட்டம் இயற்றலாம். மத்திய அரசுல வந்து ஒன்லி மத்திய அரசு மட்டும் தான் சட்டம் இயற்ற முடியும். மாநில அரசுல வந்து மாநில பட்டியலை வந்து மாநில அரசு மட்டும் சட்டம் இயற்ற முடியும். ஸோ இந்த மாதிரி மூன்று பட்டியல் இருக்கு, நம்ம தெரிஞ்சிருப்போம், அதை படிச்சிருப்போம் எக்ஸாமுக்கு. ஓகேவா? ஸோ இந்த மூன்று பட்டியல்களில் வந்து மத்திய அரசுல வந்து சில பட்டியல்கள் இருக்கும், அவங்க மத்திய அரசு வந்து ஏற்றிடுவாங்க, யார்ட்டையும் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேவா? ஆனால் மாநில பட்டியல் இருக்கு பாத்தீங்களா, மாநில பட்டியல்ல மாநில அரசு ஆல்ரெடி சட்டம் இயற்றிருக்கலாம் அதில் இருக்கக்கூடிய துறைகள்ல இருந்து. ஓகேவா? ஸோ ஆனா அந்த பட்டியல்கள்ல இருக்கக்கூடிய துறைகள்ல மத்திய அரசு சட்டம் இயற்றணும்னு நினைச்சாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட மாநிலம், இப்ப எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாட்டிலே மத்திய அரசு ஒரு சட்டம் இயற்றணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? அதை வந்து நம்ம மாநில அரசு இருக்கு பாத்தீங்களா, நம்ம மாநில அரசை வந்து எக்ஸாம்பிளுக்கு டிஎம்கே வந்து நம்ம ரூல் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அவங்க கிட்ட கேட்டுட்டு தான் அந்த மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய துறையில வந்து மத்திய அரசு சட்டம் இயற்றணும். ஸோ இதை தான் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நல்ல விதமா சொல்லணும் அப்படின்னா, மத்திய அரசு ஒரு சட்டத்தை மாநில பட்டியலில் இயற்ற வேண்டும் என்றால் மாநில அரசை கலந்தாலோசித்த பின்னரே வந்து மத்திய அரசு சட்டம் இயற்ற வேண்டும் இப்படின்ற ஒரு கூற்று கொடுத்துட்டு எந்த குழு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபைனல் பாயிண்ட், ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம இந்திய குடிமை பணிகள் இருக்கு பார்த்தீங்களா, ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப யூபிஎஸ்சி லெவலில் இருக்கக்கூடிய குடிமை பணி தேர்வுகள் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி தேர்வுகள், அதாவது இந்த மாதிரி பணிகளை வந்து ரொம்ப அதிகப்படுத்துங்க. நம்ம இந்தியா ஃபுல்லா இந்த மாதிரி தேர்வுகள் நடத்தி இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய போஸ்ட், அதாவது மிகப்பெரிய ஒரு பணிக்கான தேர்வுகள் மற்றும் குடிமை பணிகளை உருவாக்கி நம்ம இந்திய நாட்டை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு இந்த பாயிண்ட்டையும் வந்து நம்ம சர்க்காரியா கமிஷன் மத்திய அரசு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சில முக்கிய பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டோம் சர்க்காரியா கமிஷன் கொடுத்ததை. இதை தாண்டி கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னா ரேர் தான், நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அவங்களோட பரிந்துரைகள் என்ன, எவ்வளோ கொடுத்தாங்க, எப்போ சப்மிட் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல வந்து இந்த பாயிண்ட் மட்டும் தெரிஞ்சாலே போதும். ஸோ நான் வந்து TNPSC previous year question check பண்ணேன். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் தான் அதிகமாக இருந்திருக்கு.
ஸோ அதனால இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். இந்த பாயிண்ட் மட்டுமே போதும், ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த பாயிண்ட்டை மட்டுமே நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு புரிஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா அவங்க எந்த விதமான கொஷின்ஸ் கேட்டாலும், அதாவது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கொஷின்ஸ் கேட்டாலும் மாற்றி கேட்பாங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக கேட்காம அது ஒரு அனதர் வேல கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் உங்களால் போட முடியும், ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு சர்க்காரியா குழுனா யாரு, அவங்க ஏன் அந்த கமிட்டியை கொண்டு வந்தாங்க, ஸோ மத்திய அரசு மாநில அரசு இவங்களுக்கான உறவுகளை வந்து விவாதிக்கணும். அதுக்கான ரிப்போர்ட் தான் அந்த சர்க்காரியா குழு ரிப்போர்ட், ஓகேவா? ஸோ ரெண்டு பேர்த்துக்கான உறவுகள் என்ன அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்க என்னென்ன ரிப்போர்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க, அதாவது முக்கியமான ரிப்போர்ட்ஸ் அதெல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மொத்தம் 247 பரிந்துரைகளில் வந்து 180 பரிந்துரைகள் வந்து கவர்மெண்ட் இன்ன வரைக்கும் செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. சர்க்காரியா கமிஷன் பெருசாலாம் ஒன்றும் இல்லை, இதை மட்டும் தெரிஞ்சாலே போதும். ஒரு ஸ்டோரி டைப்பில் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து படிக்கணுன்ற அவசியமே இல்லை, ஓகேவா? ஸோ இந்த ஒரு வீடியோவே போதும். சர்க்காரியா குழுவில் எந்த ஒரு கொஷின்ஸ் கேட்டாலும் குரூப் 1 லெவலில் கொஷின்ஸ் கேட்டாலே நம்மளால் அடிக்க முடியும், அதாவது ப்ரிலிம்ஸ் லெவலில், ஓகேவா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, thank you. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய கமிஷன்ஸ் பற்றி நம்ம பாலிட்டியில் எந்த ஒரு சப்ஜெக்ட் பற்றினாலும் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதை பற்றின வீடியோஸ் நான் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? Thank you.